மகா கணபதியை போற்றி, முருகக் கடவுளே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முருகனோட ஐந்தாவது படை வீடு குன்றுதோர் ஆடல். குன்றுதோர் ஆடல்னா எங்கெல்லாம் குன்றுகள் இருக்கோ அங்க இருக்கிற எல்லா முருகன் கோவிலும் குன்றுதோர் ஆடல். அது ரொம்ப முக்கியமான கோவில் திருத்தணிகை. ஆகவே நம்மளும் திருத்தணிகை திருப்புகழை பார்க்கலாம். இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் எண் 28. பாடலை முதல்ல பாடுறேன், கவனிங்க. Irumalu roga muyalagan வாத எரிகுண நாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகலை மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத வடிவுனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வயிரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இது பாடல். இதுல என்ன கேட்கிறார் பார்க்கலாம். வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. கோடிக்கணக்கான அசுரர்களோட படை வருது. அதை மடி கொள்றதுக்கு, கொன்று வெற்றி செய்வதற்கு முருகக்கடவுள் என்ன பண்றார்? வடி சுடர் வேலை விடுவோனே. நல்ல வடித்தெடுத்த சுடர் வேல், கூர்மையான வேல் விடுறார். அந்த சமயத்துல வரும் ஒரு கால வைரவர் ஆட, பைரவர் வந்து கால பைரவர், சிவபெருமானோட மறு அம்சம். அவர் நடனமாடி இதை ரசிச்சுட்டு இருக்கார். இவர் வேலை விடுறார். ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான அசுரர்களை படைய வெற்றி கொள்றார். அது ஒரு விஷயம் நடக்குதுங்க. அதே சமயத்துல தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா. மேகம் ஊர்தி, மேகம் வந்து ஒரு தேர் போல இருக்கு. அந்த தேர் மேகத்தையே தேரா கொண்டவன் யாரு? இந்திரன். அந்த இந்திரன் தருகின்ற மாது யாரு? தேவயானை. சோ மேகத்தை தேராக கொண்ட இந்திரனுடைய மகளான தேவயானை மணந்து கொண்ட மணாளன் திருத்தணிகை வேலன். யாரங்க அவர்? யாரு? ஜலமிடை நடுவினில், ஜலம் கடல், கடல் சூழ்ந்திருக்கிற இடம். ஜலம்னா தண்ணி, கடலால் சூழ்ந்தப்பட்டிருக்கிற இடம். அதுல மத்தியில இருக்கிற இடத்துல திருத்தணிகையில இருக்கிற முருகக் கடவுள். ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மீவு பெருமாளே. கடலால் சூழப்பட்ட பூமியின் நடுவில் இருக்கின்ற திருத்தணிகை என்று சொல்லப்படுகின்ற தலத்தில் குடிகொண்டிருக்கிற முருகக் கடவுள், அங்கிருந்து நமக்கு அருள்வாழ்த்து கொண்டிருக்கிற முருகக் கடவுள், மேகத்தையே, மழை பொழிகின்ற மேகத்தையே தனது தேராக கொண்ட இந்திரனுடைய மகளான தேவயானையை மணந்து கொண்டிருக்கிற திருத்தணிகை சுப்பிரமணிய கடவுள், அசுரர்களோட கோடிக்கணக்கான படையை காலபைரவர் ரசிச்சு கொண்டிருக்கும் போது வடித்தெடுத்த சுடர்விடும் வேலை விட்டு வெற்றி கொண்ட முருகக் கடவுள்கிட்ட இவர் வேண்டுகோள் விடுறார். என்ன வேண்டுகோள் சொல்றார் அருணகிரிநாதர் நமக்காக? இத்தனை பாடல்கள் நம்ம பார்த்த பாடல்கள்லாம் அவர் நம்ம என்ன கேட்டிருந்தாருன்னா, நம்மளுடைய வினைகள் போனோம், வினைகள் போயிட்டு எங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும், எங்களுக்கு யோகம் கொடுக்கணும், இது மாதிரிலாம் கேட்டிருந்தார். இதுல எல்லாராலும் மோட்சம் அடைய முடியாது. சில சமயம் மோட்சம் அடைய நம்ம திரும்பி திரும்பி பிறக்க வேண்டியிருக்கும். அப்படி எத்தனை பிறவிகள் பிறந்தாலும் எங்களுக்கு நோய்கள் வரக்கூடாது, நோய்கள் எங்களுக்கு நெருங்கக்கூடாது. முக்கியம் இல்ல, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதுதானே முக்கியம். நோய் இருந்ததுன்னா நமக்கு எத்தனை செல்வம் இருந்தா என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஆகவே இதை கேட்கிறார், நோயற்ற வாழ்வு கேட்கிறார். இந்த பாடலை பாட பாட நமக்கு நோய் இல்லாம கிடைக்கும். என்னென்ன நோயெல்லாம் இருக்கும்? முதல்ல நோய் அடிக்கினே வர வரிசையா இருமல், முயலகன், வாதம், எரிகுண நாசி, விஷம், நீரிழிவு, சக்கரை நோய், இந்த மாதிரி வரிசையா ஒரு ஒரு நோயை கேட்டு சொல்லிட்டே வந்து கடைசியா என்ன பண்ணிட்டாரு, நிறைய நோய் இருக்கிறதுனால எல்லா நோயும் சொல்ல முடியாது இல்லையா, சில நோய் மிஸ் ஆயிடும். ஆகவே என்ன சொல்றாரு, பெருவலி வேறும் உல நோய்கள், எந்தெந்த நோய்கள்லாம் வலி இருக்கோ அந்த மாதிரி நோய்கள் எந்த நோயும் வரக்கூடாது. அதுக்கு உங்களுடைய திருத்தாள்களை இரண்டு திருத்தாள்களை கொடுத்து எங்களுக்கு நீங்களை ஆட்கொள்ள வேண்டும், எங்களுக்கு நீங்க அருள் புரிய வேண்டும் அப்படின்னு திருத்தணி முருகன் கிட்ட அருணகிரிநாதர் கேட்கிறார், நமக்காக கேட்கிறார். இந்த பாடலை பாட பாட நமக்கு நோய் வராது, நோய் நம்ம விட்டு விலகி ஓடி போயிடும். அப்படி நோய் இருந்தா கூட அதனோட இம்பாக்ட் ரொம்ப குறைவா இருக்கும். ஆகவே இந்த பாடல் ரொம்ப மிகச்சிறந்த பாடல். ஆகவே இந்த பாடல் நம்ம எடுத்து இந்த புத்தகங்களை நம்ம போட்டிருக்கிறோம். இந்த முக்கியமான பாடல் கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா பார்த்து படிக்கலாம். மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க.
இருமலுரோக முயலகன் வாத எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகலை மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத பணிவுணதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வயிரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தருதிருமாதின் மணவாளா ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மீது பெருமாளே.
திருத்தணிகை சுப்பிரமணிய சுவாமிகளே, எங்களது நோய்களை தீர்த்து வைக்கும் எங்கள் கடவுளே, முருகக் கடவுளே, போற்றி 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 போற்றி.